ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இங்கே சில நபர்கள்ட்ட பார்த்தீங்கன்னா நல்லா பேசின நபர் திடீர்னு நம்மக்கிட்ட பேசாமல் பேசவே விருப்பம் இல்லை அப்படின்னு சொல்லி நம்ம மனசை காயப்படும்படியாக பேசி நம்மளை தூக்கி எறிஞ்சிட்டு போவாங்க. அவங்கெல்லாம் ஒரு காலத்தில் பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட ரொம்ப பாசமாக இருந்திருப்பாங்க, அன்பாக இருந்திருப்பாங்க. ஆனால் இப்போ நம்ம மனசை புரிஞ்சிக்காமல் ஏதோ பேசி நம்மளை தூக்கி எறிஞ்சிட்டு நீ எனக்கு தேவையில்லை அப்படின்னு சொல்லி பேசிட்டு நம்மளை விட்டுட்டு கடந்து போயிருப்பாங்க. அவங்கக்கிட்ட இப்படி நடந்தால் உடனே வந்து பேசுவாங்கங்க. இது வந்து உண்மை. அதனால் இது உங்கள் வாழ்க்கைக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு சொல்லி நான் நினைக்கிறேன். யாரும் உங்ககிட்ட பேசுறதுக்கு விருப்பம் இல்லை அப்படின்னு சொல்லி உங்களை தூக்கி எறிஞ்சி மனக்காயம் படும்படியாக பேசிட்டு போனாங்கன்னா முதல்ல நீங்கள் கலங்காதீங்க. நீங்கள் இதை வீடியோவை லாஸ்ட் வர ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது உங்கள் வாழ்க்கைக்கு பயனுள்ளதாக இருக்கும். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாமா? ஒருத்தங்க கிட்ட அவங்கள பற்றி நம்ம அறிஞ்சிக்கிறது வரையும் அவங்க நம்மளை தெரிஞ்சுக்கிறது வரையும் தான் வாழ்க்கையில் சுவாரஸ்யமே இருக்குங்க. அதே போல் ஒருத்தங்க நம்மகிட்ட வந்து உங்ககிட்ட பேசுறதுக்கு எனக்கு விருப்பம் இல்லை அப்படின்னு சொல்லி நம்மளை உதறி தள்ளிட்டு போனாங்கன்னா நம்ம அதுலேருந்து விலகி இருப்பது ரொம்பவே நல்லது. வாழ்க்கையில் சந்தோஷமாக அமையணும் அப்படின்னு சொல்லி நம்ம ரொம்பவே ஆசைப்படுவோம். நம்ம வாழ்க்கை சந்தோஷமாக இருக்கணும்னா நம்ம எண்ணங்கள் வந்து நல்லதாக இருக்கணும். அதே போல் நம்ம எடுக்கிற முடிவுகளும் ரொம்பவே நல்லதாக இருக்கணும். ஏன்னா சில டைம் என்ன பண்ணுவோன்னா நம்ம அவசரத்தில் ஏதாவது ஒரு தவறான முடிவுகளை நம்ம எடுத்துருவோம். அப்படி நம்ம தவறான முடிவை எடுக்கும்போது என்ன ஆகும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நம்ம வாழ்க்கையை அழியதுக்கு ஒரு பெரிய வழியை வந்து நம்ம தான் ஏற்படுத்தி கொடுக்குறோம். அதனால ஒரு முடிவை எடுக்கிறதுக்கு முன்னாடி அது கரெக்டு தானானி ஒரு நேரத்துக்கு பல நேரம் நம்ம யோசித்து முடிவெடுக்கிறது ரொம்பவே நல்லது. நல்லா பேசிட்டு நல்லா அன்பாக இருந்த உறவு திடீர்னு நம்மகிட்ட பேசாமல் போகிறதுக்கு ரெண்டு காரணம் இருக்குங்க. ஒன்று வந்து நம்ம இருந்த இடத்த ஃபில்ஃபில் பண்ண, அதாவது நம்ம இருந்த இடத்த நிரப்புறதுக்கு இன்னொரு உறவு அவங்களுக்கு வந்திருக்கும், புது உறவு ஒன்று கிடச்சிருக்கும். அதனால அவங்க நம்மளை விட்டுட்டு நம்மளை அவாய்ட் பண்ணிட்டு தூக்கி எறிஞ்சிட்டு போகலாம். இன்னொன்று, நம்மளுடைய நடத்தையில் ஏதாவது ஒன்று அவங்க மனசை காயப்படுத்தியிருக்கும், அது ரணமாக இருக்கும். இந்த ரெண்டுலேயும் ஏதோ ஒன்று தான் நடக்கிறதுனால தான் ஒரு உறவு நம்மளை விட்டுட்டு போகுது. சிலவங்க சொல்லுவாங்க, இவங்க முந்தைய மாதிரி இல்லை, மாறிட்டாங்க மாறிட்டாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கு காரணம், மாறுறதுக்கு காரணம் ஒன்று புது உறவு வந்திருக்கலாம், இல்லைன்னா நம்மளுடைய எண்ணங்கள் செயல்கள் வந்து அவங்களுக்கு பிடிக்காம அவங்க மனக்காயங்களோட விலகி போகலாம். சில உறவுகளை பார்த்திங்கன்னா தேவைக்காக வந்து பல்ல நல்லா சிரித்து சிரித்து நம்மகிட்ட பேசுவாங்க.
நம்மளை விட்டு வெளியே இறங்கி போகவே மாட்டாங்க, நல்ல அன்பாக இருந்துக்குவாங்க. ஆனால் அந்த தேவைகள் முடிஞ்ச உடனே நம்மளை யாருன்னு தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு ஒரே வார்த்தையில் நம்மளை வேண்டான்னு சொல்லி தூக்கி தூர போட்டுட்டு போவாங்க. இப்படி அந்த தேவைகளுக்காக பழகுகிற மனிதர்கள் அவங்க கிட்டெல்லாம் நம்ம என்ன செய்யணும்னா அவங்ககிட்ட இருந்து விலகி வரணுங்க. நம்ம ஐயோ அவங்க மாறிட்டாங்க மாறிட்டாங்கன்னு சொல்லி ஃபீல் பண்ணிட்டு இருக்கவே கூடாது. அவங்கக்கிட்டேருந்து நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக விலகி வரதான் பார்க்கணும். அது போலவே இங்கே சில பேரை பார்த்தீங்கன்னா தேடி தேடி போய் ரொம்ப அக்கறை காணிப்பாங்க சில உறவுகள்கிட்ட. ஆனால் அந்த உறவுகள் என்ன பண்ணும் அப்படின்னா அவங்க காணிக்கிற அக்கறையெல்லாம் பெருசாக ஏ யோசிக்கவே மாட்டாங்க. அதுக்கு பதிலாக அவங்கள என்ன பண்ணுவாங்கன்னா அவமானப்படுத்துவாங்க. இப்படி தான் நிறைய உறவுகள் வாழ்ந்துட்டு இருக்கு. அடுத்தவங்களை பார்த்து இவங்க நல்லவங்களா கெட்டவங்களா அப்படின்னு சொல்லி சோதிக்கவங்க என்ன நினை பண்ணுறாங்க அப்படின்னா தன்னைத்தானே ஏமாற்றிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லி தான் அர்த்தம். ஒருத்தங்க கிட்ட உண்மையாக நம்ம இருந்தோன்னா அவங்கள இறுக்கி பிடிக்கிற அவசியமே இல்லைங்க. நம்ம உண்மையாக இருக்கும்போது நம்ம உண்மையான அன்பை அவங்க புரிஞ்சுக்கிட்டாங்கன்னா வெளியே இறங்கி போகவே மாட்டாங்க. அதையும் மீறி நம்ம உண்மையாக அன்பு காணிச்சு திருப்பி அவங்க போகிறாங்கன்னா அவங்களுக்கு நம்மளை பிடிக்கலை அப்படின்னு சொல்லி அர்த்தம். அவங்கள போக விட்டுருங்க. ஒருத்தங்க நம்மளை விட்டுட்டு விலகி போகிறாங்கன்னா அவங்கக்கிட்ட மீண்டும் மீண்டும் நம்ம போகிறது வந்து எதுக்கு சமாதானம் அப்படின்னா, நம்ம நினைப்போம் நம்ம மீது அவங்க அளவு கடந்த அன்பு வைப்பாங்க, அதனால நம்ம போனால் அவங்க சரியாயிருவாங்க அப்படின்னு சொல்லி. அப்படி இல்லைங்க. ஒருத்தங்க நம்மளை வேண்டான்னு சொல்லி விலக்கி வச்சுட்டு போகிறாங்கன்னா அவங்கக்கிட்ட போய் நம்ம மீண்டும் மீண்டும் போய் நின்னோன்னா கண்டிப்பாக நமக்கு அங்கே அவமானங்கள் தான் மிச்சம், அன்பு அங்கே வரவே வராது. இங்கே சில உறவுகளை நீங்கள் பார்க்கும்போது தெரியும், அவங்க எக்காரணம் கொண்டும் சேர மாட்டாங்க அப்படின்னு சொல்லி அவங்களுக்கே தெரியும். ஆனாலும் அவங்க அந்த உறவை விட்டு பிரிஞ்சு வரவே மாட்டாங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னா அங்கே வந்து எதுவுமே கிடைக்காதுன்னு அவங்களுக்கு தெரியும். அவங்க அந்த உறவு மேலே அளவு கடந்த அன்பு வச்சுருப்பாங்க. அவங்களால பிரிய முடியாத நிலைமையில அவங்க அப்படியே இருப்பாங்க. ஆனால் கண்டிப்பாக அவங்க வந்து சேர மாட்டாங்கன்னு அவங்களுக்கு தெரியும். அப்படியே சில உறவுகள் வாழ்ந்துட்டு தான் இருக்காங்க. ஓடிக்கொண்டே இருக்கணுங்க. ஏன்னு சொன்னால் பார்த்தீங்கன்னா நம்ம இலக்கை அடையலைனாலும் நம்ம கால்கள் வந்து உறுதிப்படும். அதனால அது எதுக்கு நான் எக்ஸாம்பிளாக சொல்கிறேன் அப்படின்னா, நம்ம முயற்சி செய்துட்டே இருக்கணும். ஒரு பொருள் நமக்கு கிடைக்கணும், நம்ம வாழ்க்கையில் முன்னேறணும் அப்படின்னா நம்ம முயற்சி செய்துட்டே இருக்கணும். முயற்சி செய்யும்போது கண்டிப்பாக அதுக்குள்ள பெனிஃபிட் வந்து நமக்கு கிடைச்சாகும். ஒருத்தங்க உங்ககிட்ட உண்மையான அன்பு இல்லாமல் வெறுத்து ஒதுக்குறாங்கன்னா அதுக்கு காரணம் நீங்கள் நேசிச்சிருக்கீங்க, ஆனால் அவங்களுக்கு உங்கள் மேலே அன்பாக இல்லை. அதை முதல்ல புரிஞ்சுக்கணும். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா, நீங்கள் அவங்கள உங்களை உதறி தள்ளிட்டு நீ எனக்கு வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு போகும்போது போய் கெஞ்சிட்டு நிற்காதீங்க. கெஞ்சும்போது அங்கே நமக்கு அவமானங்கள் தான் நமக்கு வரும். அதே போல் தேவைக்காக பழகுகிற உறவுன்னு நமக்கு தெரிய வரும்போது அந்த உறவுகிட்ட இருந்து நம்ம மெல்ல நகண்டு வர்றது ரொம்பவே நல்லது.
ஒருத்தங்க பெற்றவங்களுக்கு சோறு போடாமல் ஊரில் உள்ள அத்தனை மக்களுக்கும் கூட்டி வச்சு அவங்க வந்து சோறு போட்டாலும் அங்கே புண்ணியம் எதுமா எதுமாவது கிடைக்கும்னு பார்க்குறீங்களா? ஒன்றுமே கிடைக்காதுங்க. கூடுமளவும் பெற்றவங்களை கண்ணீர் வடிக்க வைக்காதீங்க. சில குடும்பத்தை பார்த்தீங்கன்னா பெற்றவங்களுக்கு சோறு போடாமல் ஊரில் உள்ளவங்களுக்கெல்லாம் சோறு போடுவாங்க. அங்கே புண்ணியம் எதுவுமே கிடைக்க போகிறதில்ல. இங்கே நம்மளை நம்பினவங்களுக்கு நல்வழி காட்டுவங்களாகவும் நம்பாதவங்களுக்கு ஏதோ ஒருத்தங்க தெரியாதவங்க மாதிரி வழிபோக்கனாக இருக்கிறதே ரொம்பவே மேலு. இந்த உலகத்தில் மிகப்பெரிய ஆபத்தான பயணம் எது தெரியுமா? நம்மக்கிட்ட வந்து ஒருத்தங்க நல்லவங்க மாதிரி நடித்து நம்ம கூட பயணம் செய்வாங்க தெரியுமா? நம்ம அவங்க நல்லவங்க நினச்சி நம்ம அவங்க கூட பயணம் செய்வோம் தெரியுமா? அதுதாங்க உலகத்திலே ஆபத்தான பயணம் அப்படின்னே சொல்லலாம். நாங்கள் பண பணம் இருக்குல்ல, பணம், அதை நான் பசன்னு சொல்லுவேங்க. ஏன்னு பார்க்குறீங்களா? ஆமாங்க, இந்த பணம் உங்ககிட்ட நிறைய இருந்துன்னு வைங்களேன், உங்ககிட்ட நிறைய உறவுகள் ஒட்டிக்கிட்டே இருக்கும். அந்த பணம் உங்ககிட்ட அட் the same time இல்லாமல் இருந்ததுன்னா உறவுகள் ஒவ்வொன்றா உதிர்ந்து போகும். இன்றைக்கி நீங்கள் நேசித்த உறவு உங்களை காயப்படுத்திட்டு நீ வேண்டான்னு சொல்லிட்டு போகுதா? அவங்க உங்ககிட்ட வந்து ஒட்டி இருப்பாங்கல்ல ஒரு காலகட்டத்தில். அப்போ உங்ககிட்ட பணம் காசு இருந்தால் நீ யோசித்து பாருங்க, கண்டிப்பாக இருந்திருக்கும். இப்போ அந்த பணம் காசு கொஞ்சம் கம்மியாக இருக்கும், நீங்கள் கஷ்டப்பட்டு இருப்பீங்க. அப்போது அந்த உறவு பணத்துக்காக வந்து ஒட்டுன உறவுங்க, தேவைக்காக வந்து பழகுன உறவு. ஒருவேளை அப்படி உங்கள் உறவு நீங்கள் பணம் காசோடு இருக்கும்போது வந்து ஒட்டிக்கிட்டு இப்போ உங்களை வேண்டான்னு சொல்லி விட்டுட்டு போச்சுன்னா அந்த உறவை உதறி தள்ளிருங்கங்க. நீங்கள் அவங்க உதறி தள்ளுறதுக்கு என்னங்க, நீங்களே உதறி வெளியே தள்ளி போட்டுருங்கங்க. ஏன்னா தேவைக்காக பழகுகிற நடிக்கிற உறவு நமக்கு தேவையே இல்லை அப்படின்னு சொல்லி முடிவெடுங்க. இங்கே மனிதனுக்கு மரணம் வர்றதுக்கு முன்னாடியே பல நேரம் வந்து மரணிச்சுறாங்க. எப்படின்னு பார்க்கிங்களா? பல மனிதர்களின் பேச்சுகளாலும் பல மனிதர்கள் அவங்கள அவமானப்படுத்தும் போதும் பார்க்குறதுக்கு அவங்க உயிரோடு இருக்க மாதிரி தான் தெரியும், ஆனால் மரணிச்சு போயிருப்பாங்க மனதளவில். அதே போல தான் உங்ககிட்ட ஒருத்தங்க பேசலையா, பேசாமல் தூக்கி எறிஞ்சிட்டு போகிறாங்களா, அவங்கக்கிட்ட இப்படி மட்டும் நடந்துக்குங்க. எப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு கெஞ்சாதீங்க. எதுக்காக நம்மளை தூக்கி எறிஞ்சிட்டு போகிறாங்க அதே அந்த ரீசனை அறிஞ்சிக்குங்க. ஒன்று, பணம் இல்லாமல் நீங்கள் இருக்கலாம். அதாவது அவங்க ஃபஸ்ட்டு வரும்போது பணத்தோடு இருந்திருப்பீங்க, இப்போ உங்ககிட்ட பணம் இல்லாமல் இருக்கலாம், அதனால தூக்கி எறிஞ்சிட்டு போயிருக்கலாம். இல்லைன்னா நீங்கள் ஏதாவது மனக்காயங்கள் படுத்தி இருக்கலாம். அப்படின்னா நீங்கள் அவங்கக்கிட்ட மன்னிப்பு கேட்குறது தப்பே கிடையாது. இன்னொன்று என்னென்னா, அவங்க ஏன் பணத்துக்காக தான் நம்மகிட்ட தேவைக்காக மட்டும்தான் நம்மகிட்ட பழகியிருக்காங்க அப்படின்னு தெரிகிற பட்சத்தில் அவங்க கண் காணும்படி நீங்கள் அவங்கள விட வாழ்க்கை தரத்தில் உயர்ந்து காணிக்கணும். உங்களால் முடியும் கண்டிப்பாக. அவங்க போயிட்டாங்கன்னு சொல்லி ஃபீல் பண்ணவே பண்ணாதீங்க. தூக்கி எறிஞ்ச உறவு நமக்கு தேவையே இல்லைங்க.
பணம் கொடுத்து தான் அந்த அன்பை பெறணும்னா அப்படிப்பட்ட அன்பு நமக்கு தேவையே இல்லை. இப்படி நீங்கள் ஒரு முடிவுக்குள்ளே வாங்க, கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கை நல்லா அழகாக நல்லா அவங்க கண் காணும்படி பெரிய அளவில் வாழ்ந்து காணிக்க இந்த இயற்கை உங்களுக்கு உதவி பண்ணும். ஓகே, நான் உங்களை நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். அதுவரை பை, சி யூ.